வெயில் வரப்போகுது வரப்போகுது வர ஐயா வந்துருச்சே,
வெயில் இங்கே இந்த பக்கமாக வந்துடுச்சு.
இந்த பக்கமா வந்துருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நிழல் வரும், பத்து நிமிஷம் வெயில் வரும். இதான் எங்க பொழப்பு, என்ன பண்றது?
வெயில் வெயில் வரப்போகுது வரப்போகுது.
வந்துருச்சு.
எங்கே இன்னும் வரல.
இந்த அவ்வளோதான், மேகம் போயிடுச்சு பாரு.
இந்த வந்துடுச்சு வந்துடுச்சு, இந்த வந்துடுச்சு.
கண்ணு
இன்னும் முழுசாக வரல.
சாதாரண இது சாதா இது நான் அதை பார்த்தது, இது இன்ன வரைக்கும் பார்த்தது சாதா குத்து.
ம்
இப்ப வந்துரு கும்மா.
கும்மாங்குத்து வந்துடுச்சு. கும்மாங்குத்து
இதான் கும்மாங்குத்து பாத்தீங்களா?
எப்படி வந்துருச்சு பார்த்துங்க.
நல்லா பளிச்சுன்னு
நல்லா வெளிச்சம் மாதிரி இருக்கு பாருங்க. எப்படி
நல்லா வெளிச்சம். பட்ட பகலிலே பங்குனி வெயிலிலே என்னை பார்த்து சிரிக்கும் நிலா.
அது நிலா இல்லை சூரியன். இப்படிதாங்க ஒரு ரெண்டு நிமிஷம் நிழலா இருக்கும். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் கூட நிழல் வராது, வெயிலாக தான் இருக்கும்.
அவ்வளவுதான், இந்த மேகமே இல்லையே.
இங்கே பாருங்கள், மேகமூட்டம் தெரியுதான்னு பாருங்கள். இந்த சைடு இந்த மேகமூட்டம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு பக்கமாக வெயில் தான். அப்புறம் தான் எப்போயாவது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நிழல் கிடைக்கும். ஓகே, ஸோ எல்லாமே விவசாயியோட நிலமை இப்படி தான், வெயிலில் தான் உட்காந்து வேலை செய்வாங்க.
இந்த அங்கிட்டலாம் பாரு, அங்கிட்டலாம் பாரு, மேகம் அதிகமா தெரியும்.
ஒரு சில பேர் மட்டை வெட்டி வச்சுக்குவாங்க, அது அப்படியே போயிடும். எவ்வளோ எடுத்துருக்கு காலையில்? இவ்வளோ தான் எடுத்துருக்கியா?
காலைல ஒரு வாளி கொட்டிட்டு அந்த இது ரெண்டாவது வாளி, இந்த இதை கொட்டுனா மூ மூணு வாளி வந்துடும்.
ம் ம் மூணு நாளைக்கு கொடுத்தா உனக்கு எப்படி சம்பளம் தருது? உனக்கு எவ்வளோ சம்பளம்?
எனக்கு நீ சம்பளம் தர நான் மூணு நேரம் சோறு மட்டும் போடு.
உனக்கு சம்பளம் எவ்வளோ? இரநூத்தம்பது ரூபா கூலி. நீ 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 ஆஞ்சது இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் நீ ஆஞ்சிருக்க நீ. ம் அது பூரா கொடுத்துட்டு
அப்புறம் இந்த வெங்காயத்தை மட்டும் கூட எனக்கு கூலி தர வேண்டாம், நான் ஆஞ்ச வெங்காயத்துல எனக்கு கொடுத்துரு.
அப்போ டெய்லியும் ஆஞ்சி ஆஞ்சிட்டு போயிட்டா அப்புறம் நாங்கள் தண்ணி கட்டினதுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது?
அதுக்கு நான் என்ன பண்ணட்டேன்?
ஆ
ஆ அப்போ கூலியும் கொடுக்க மாட்டேன், வெங்காயமும் கொடுக்க மாட்டேன்னா நான் என் வயிற்று பொழப்ப என்னத்த பார்க்கறது?
ம் நான் என்ன பண்ணிட்டு இதே ஐம்பது ரூபா அந்த மாதிரி விற்றா பரவாயில்ல, இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தானே விற்கிது.
அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், போய் வியாபாரி கேளு, ஏன் என் என் வெங்காயத்தை அதிக ரேட்டு போட்டு வாங்கிக்கேன்னு சொல்லி கேளு அவங்கள.
இந்த மக்கள்கிட்ட கேளு, நீயே கேளு.
ஏன் கேளு, யாரும் பேச மாட்டாங்க.
ஏன்னா வே வேலை செய்கிற கூலி வேலைக்கு வர்ற எல்லாத்துக்குமே இரநூத்தம்பது ரூபா தான் கூலி. இந்த வெயிலில் ஆயிரவங்களுக்கும் என்ன பண்ணுறது?
அது காட்டாத.
நாங்கள் இருப்பாங்க பாருங்கள், எல்லாருக்கும் இரநூத்தம்பது ரூபா தான். எங்களுக்கும் இரநூத்தம்பது ரூபா தான் கூலி கிடைக்கும். நாங்கள் வந்து நாங்களாம் வந்து எப்படி உழுது வெங்காயம் வித வெங்காயம் வாங்கி நட்டு, அப்புறம் தண்ணி கட்டி மருந்தடித்து எல்லாமே பண்ணி எல்லாமே அறுத்து கொண்டு போய் பார்த்தோம்னாக்க எல்லாம் அந்த கூலி இரநூத்தம்பது ரூபா தான் எங்களுக்கும் கூலி வரும்.
எனக்கெல்லாம் காசு தர மாட்டாரு இவரு. எல்லாமே பண்ணி முடிச்சு செஞ்சு
பேசாமல் இந்த இந்த வேலை செய்யாமல் விவசாயம் பார்க்காம நம்மளும் சும்மா கூலி வேலைக்கே போயிடலாம்.
நம்மளும் கூலி வேலைக்கே போயிடலாம். வாப்பா ரெண்டு காட்டுக்கு கூலிக்கு வேலைக்கு போயிடலாம்.
ஆமாம்
கூலி வந்த மாதிரி இருக்கும், வெங்காயத்துக்கு வெங்காயம் வந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கூலிக்கு போனால் கூட ஒரு கிலோ வெங்காயம் அறுத்து முடிச்சோடனே கொடுத்து விடுவாங்க. அதை வச்சு ஒரு ஒரு மாதம் அதை ஓட்டிடலாம்.
ஆமாம், கொடுத்துருவோம் டெய்லி பத்து நாளைக்கு.
அடுத்த காட்டுக்கு வெங்காயம் அறுக்க போனோம்னா, மொ- மிளகா இருக்கிற காட்டுக்கு மிளகா இருக்க போனோம்னா மிளகா வந்துடும்.
ம்
கத்திரிக்காய் இருக்கிற காட்டுக்கு கத்திரிக்காய் காட்டுக்கு வேலைக்கு போனோம்னா கத்திரிக்காய் வந்துடும்.
கடலக்காய் காட்டுக்கு
கடலக்காட்டுக்கு போனால் கடலக்காய் வந்துடும். எதுக்கு வேலைக்கு போயிட்டு? கூலிக்கு கூலியும் வந்துடும், செலவுக்கு காயும் வந்துடும்.
அதான் முடிஞ்சு போச்சு. இனிமேல் விவசாயம் பண்ணக்கூடாது.
முடிஞ்சு போச்சு.
யார் யார் விவசாயம் பண்ணுறாங்களோ அவங்க காட்டில் வேலை செய்யணும்.
அவங்களுமே இதே மாதிரி போட என்ன பண்றது?
<laughs> சரி. இல்லை அவங்களுக்கு தெரியாதுல்ல, நமக்கு வந்து லாபம் நிறையா அவங்களுக்கு நேரம் அந்த மாதிரி நினச்சி அவங்க விவசாயம் பார்ப்பாங்கல்ல.
ம். ஏதோ இந்த கடவுனால ப இருபத்தி ரெண்டு ரூபா அந்த மாதிரி போகுது. இதுக்கு முன்னாடி வெறும் பன்னெண்டு ரூபாய்க்கு போச்சு.
ஆமாம், இதுக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப கம்மி. பன்னெண்டு ரூபாய், பாஞ்சு ரூபா அந்த மாதிரி போச்சு. பன்னெண்டு பாஞ்சு ரூபாய்க்கு போச்சு. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டம். கூலி ஆளுக்கு கூட கட்டாது.
கூலி ஆளுக்கே கட்டாது.
சரி ஓகே. அம்மா இப்படி அறுக்கிற கையிலலாம் அறுத்துக்க மாட்டியா?
அதெல்லாம் ஒரு சில நேரம் அறுப்பேன். அதெல்லாம் அறுக்க வரும் வந்துடும்.
ரத்தம் வருமா வராதா?
எனக்குலாம் ரத்தம் வந்துருக்கு தான். இந்த இடம் இந்த இடத்துல ரத்தமாக வந்திருக்குது.
கை காட்டு. ம் ம்.
அப்படியே வலியோட அறுத்துற வேண்டியதே.
யூடியூபர் உட்காந்து வெயிலில் உட்காந்து இப்படி வெயிலில் இருக்கிறீங்க.
வெயிலில் உக்காந்து நான் ரீல்ஸ் போட்டனால தான் நான் ஒரு யூடியூபர் ஆனேன்.
அவங்களாம் பார்ப்ப பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க?
ஆ யூடியூபருக்கு
ஆ, நான் வெயிலில் உட்காந்துட்டு வேலை செஞ்சு வீடியோ போட்டனால தான் நான் ஒரு யூடியூபர் ஆனேன்.
யூடியூபர்னு யார் நீயே சொல்லிக்கிற?
<laughs> ஏய், இருந்தாலும் நான் வெளியில போனால் எத்தனை பேர் என்னை கேட்குறாங்க, என் என்னை வந்து செல்ஃபி எடுக்கிறாங்க தெரியுமா?
யூடியூப் சேனல். ம் சரி.
ஆமாம். இப்போ பழனிக்கு போனப்போ எத்தனை பேர் என்கிட்ட வந்து செல்ஃபி எடுத்தாங்க, நீங்கள் தானே விவசாயம் பண்ணுறவங்க அப்படின்ட்டு.
ஆ
இப்போ சும்மா பாளையம் போனால் கூட ஃபஸ்ட்லாம் ஒரு கேட்க மாட்டாங்க அதிகமாக.
ம்
சரி நம்மளெல்லாம் யார் கேட்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ வெளியில் போனால் பாளையம் போனால் கூட என்னை கேட்குறாங்க, நீங்கள் தானேங்க ரீல்ஸ் போடுறவங்க அப்படின்ட்டு. இவ்வளோ ஏன் அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் ஊர்வலம் போனாங்க. நீயே வண்டியிலே நின்றுக்கிட்ட, நீ மட்டும் போய் விநாயகரோட ஃபோட்டோ எடுத்துட்டு வந்த. நம்ம வந்து நான் போய் விநாயகரை ஃபோட்டோ எடுக்கலான்னு போனால் எல்லாம் வந்து என்னைய ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
ம் ம்
அதில் ஒரு தம்பி சொன்னாரு பாரு, என்ன வார்த்தை சொன்ன அப்படின்ற மாதிரி, KasthuriKumar வாழ்க,
என்ன சொன்னாரு? எது
KasthuriKumar வாழ்க, KasthuriKumar வாழ்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு பாரு.
இது காசே சொல்லி கொடுத்துருப்படி சொல்ல சொல்லி.
KasthuriKumar வாழ்க, கஸ் ஐயையோ,
இல்லை, இது மாதிரி கூட்டத்துக்கு நடுவில் ஏதாவது சொல்கிறாடா வந்து காசு தரேன்னு சொல்லியிருப்ப நீ.
நான் அப்படிலாம் சிவகார்த்திகேயன் சார் மாதிரிலாம் நான் எதுவும் சொல்லல.
ஐயோ.
அந்த சார் சொல்வாருல்ல, வருத்தப்படாத வாலிபர் சங்கம். இவங்கள பார்த்தா எம்ஜிஆர் மாதிரி தக தகன்னு மின்ற இல்ல, அது இல்ல, அந்த காமெடி வேற எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்ல. அந்த காமெடி மாதிரி இல்ல, அந்த காமெடி மாதிரி எல்லாம் நான் எதுவும் சொல்லி எல்லாம் கொடுக்கல.
சரி, ஒரு சின்ன விளம்பரம் மாதிரி.
ஆமா, ஒரு சின்ன விளம்பரம்.
நீ பெரிய விளம்பரத்தை தேடிட்டு.
ஆமா, நான் போய் விநாயகர் அப்பனோட போட்டோ எடுக்கலான்னு நான் போனேன்.
சரி
வந்தா எல்லாரும் என்ன வந்து போட்டோ எடுக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட போட்டோ எடுத்துட்டு
ஓகேங்க. இதுக்கு மேலே செல்லு பிடிச்சா செல்லு வெடிச்சிரும். ஏற்கனவே நார்மலாகவே செல்லு ஹீட் ஆகுதான் அடிக்கிற வெயிலுக்கு. ஓகே, செல்லை வச்சுட்டு இப்போ தான் மாடு தண்ணி விட்டுட்டு வந்தேன். இப்போ நானும் போய் ஒரு பக்கம் ஒரு பக்கம் மூலையை உட்காந்து நானும் அறுக்க வேண்டியதான்.
அடிக்குது குளுகுளுன்னு. ஆமா,
ஓகேங்க, பாய்.
பாய்.
எல்லாருமே விவசாயம் பண்ணி நல்லா வாழ்க்கையில் முன்னேறுங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். முன்னேறலைன்னா கூட விவசாயம் பாருங்க. ஸோ நிறைய பேர் சாப்பிடட்டும்.
ஆமா, நம்மனால யாருக்கும் சோறு போட முடியலனாலும் நம்ம செஞ்சு நம்ம விளைய வச்சதை சாப்பிடுறாங்க பாருங்க, அதுவே ஒரு
ம் ஓகேங்க, பாய்.
பாய்.